Hello students, welcome to Maths with Mathes. நாம இன்னைக்கு 9th maths கணமொழி எடுத்துக்காட்டு 1.19 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். கணக்கில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஏ பின்னு சொல்லி ரெண்டு கணங்கள் கொடுத்துட்டாங்க. எனில் கணங்களின் சேர்ப்பு மற்றும் கணங்களின் வெட்டுக்கான பரிமாற்று பண்புகளை சரிபார்க்கவும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேர்ப்புனா கணங்களின் சேர்ப்புனா நமக்கு யூனியன் எடுப்போம், வெட்டுனா இன்டர்செக்ஷன், அதாவது பொதுவான உறுப்புகளை எடுத்து எழுதுவோம். அதனுடைய பரிமாற்று பண்பு அப்படின்னு சொல்லும்போது, பரிமாற்று பண்புன்னு சொல்லும்போது ஏ இப்போ வந்து சேர்ப்புக்கான பரிமாற்று பண்புனா A union B equal to B union A. அதாவது பரிமாற்றுறது, ஏ பியை இடம் மாத்துறோம், பரிமாற்றி அதுவும் ரெண்டுமே சமம் அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணோம்னா அதை தான் பரிமாற்று பண்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி வெட்டுக்கான பரிமாற்று பண்புனா A intersection B is equal to B intersection A. So நமக்கு ஏ யூனியன் பியும் பி யூனியன் ஏயும் கண்டுபிடிச்சு ரெண்டும் சமமாக இருக்குதான்னு சொல்லி செக் பண்ணணும். அதே மாதிரி ஏ இன்டர்செக்ஷன் பியும் பி இன்டர்செக்ஷன் ஏயும் கால்குலேட் பண்ணி ரெண்டும் சமம் அப்படின்னு சொல்லி நாம சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஏ பிங்கிற ரெண்டு கணங்களை எடுத்து எழுதிக்கலாம். BEFG, பிங்கிற கணம் வந்து CEGH. So first நாம என்ன கண்டுபிடிக்கணும்? ஏ யூனியன் பி கால்குலேட் பண்ணணும். அதாவது ஏல இருக்கிற உறுப்புகளையும் பியில் இருக்கிற உறுப்புகளையும் சேர்த்து எழுதணும். அப்போது ஃபஸ்ட்டு ஏல இருக்கிற உறுப்புகளை எடுத்து எழுதிக்கலாம். BEFG. எந்த உறுப்புகளையும் ஒரு தடவை மட்டும்தான் எழுதணும், ரிப்பீட் ஆகக்கூடாது. ஸோ சிங்கிற உறுப்பு நம்ம ஏற்கனவே எழுதலை, அதை எழுதிக்கலாம். இ வந்து ஏற்கனவே எழுதிட்டோம். அதே மாதிரி ஜியும் எழுதியாச்சு, ஹெச் மட்டும் இருக்கும். ஸோ ஏ யூனியன் பி நாம கால்குலேட் பண்ணியாச்சு. அதை சமன்பாடு 1ன்னு சொல்லி வச்சுக்கலாம். பி யூனியன் ஏ கால்குலேட் பண்ணலாம். பி உள்ள உறுப்புகளை முதல்ல எழுதிக்கிட்டு அதுக்கப்புறம் ஏல இருக்கிற உறுப்புகளை எழுதணும். எந்த உறுப்புமே ரிப்பீட் ஆகக்கூடாது. ஸோ பிங்கிற உறுப்பு நாம ஏற்கனவே எழுதலை, இ வந்து ஏற்கனவே எழுதிட்டோம், ஜியும் எழுதிட்டோம், எஃப் மட்டும் எழுதணும். ஸோ இதை ரெண்டாவது சமன்பாடாக வச்சோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு கணத்துலையும் இருக்கிற உறுப்புகள் சமமாக இருக்குதான்னு நாம செக் பண்ணிக்கலாம். B E F G C H. So எல்லா உறுப்புகளும் சமமாக இருக்குது. கணங்களில் இருக்கிற உறுப்புகள் வந்து இடம் மாறி இருந்தாலும் ஒரே உறுப்புகள் இருந்தால் ரெண்டு கணமும் சமமான கணம் தான். ஸோ நம்ம சமன்பாடு 1 and 2 A union B equal to B union A என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நாம எடுத்து எழுதிக்கலாம்.
இது வந்து கணங்களின் சேர்ப்புக்கான பரிமாற்று பண்பை நாம நிரூபிச்சிட்டோம். இப்போ கணங்களின் வெட்டுக்கான பரிமாற்று பண்பை நாம நிரூபிக்க போறோம். அதுலயும் ஏ பிங்கிற ரெண்டு கணங்களையும் எடுத்து எழுதிக்கலாம். BEFG, பிங்கிற கணம் வந்து CEGH. இப்போ நாம ஏ இன்டர்செக்ஷன் பி முதல்ல கால்குலேட் பண்ணணும். ஏ இன்டர்செக்ஷன் பினா ஏக்கும் பிக்கும் பொதுவான உறுப்புகளை எடுத்து எழுதணும். அப்போ பொதுவான உறுப்புகள் இ ஜி. இதை சமன்பாடு 1ன்னு சொல்லி வச்சுக்கலாம். பி இன்டர்செக்ஷன் ஏ கால்குலேட் பண்ணணும். இந்த சைடு இருக்கிறத கால்குலேட் பண்ணணும். அதுக்கு பிலையும் ஏலையும் பொதுவான உறுப்புகளை எடுத்து எழுதணும். ஸோ இ ஜி அதே தான் வரும். ஏக்கும் பிக்கும் பொதுவான உறுப்பு கண்டுபிடிச்சாலும் பிக்கும் ஏக்கும் கண்டுபிடிச்சாலும் ரெண்டும் சமமாக தான் இருக்கும். ஸோ சமன்பாடு 1 and 2விலிருந்து A intersection B is equal to B intersection A என நிரூபிக்கப்பட்டது.